அது பவர் ஏற்றுறது. இதை அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், அப்புறம் ஜனம் பொதுமக்கள் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர், அதே போல் வந்து மக்களை சார்ந்து கடை வச்சிருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட 6 மாத காலங்கள் வரை வரக்கூடியது. டெய்லியும் இதை வைத்து கொண்டு போகணும். திலகம் மாதிரி வச்சுட்டு போனீங்கன்னா தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகும். இது கொஞ்சம் விலை அதிகம்தான். பட் இருந்தாலும் இதனுடைய அந்த செயல் ஆக்கம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் வாங்கி பயன்படுத்துங்கள். உழைப்பு இருக்கணும், உழைப்போடு சேர்த்து அதிர்ஷ்டமாக இருக்கணும். அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய யோக வசியமை இப்பொழுது நீங்கள் பார்க்குறது வந்து யோக வசியமை அப்படின்னு இதுக்கு பேர். பல்வேறு மூலிகைகளை கொண்டு பல்வேறு மந்திரங்கள் உச்சரித்து உருவேற்றப்படக்கூடியது. அதாவது டெய்லியும் அதுக்கு வந்து மந்திரங்கள் சொல்லிகிட்டே இருந்து அது பவர் ஏற்றுறது. இதை அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், அப்புறம் ஜனம் பொதுமக்கள் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர், அதே போல் வந்து மக்களை சார்ந்து கடை வச்சிருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட 6 மாத காலங்கள் வரை வரக்கூடியது. டெய்லியும் இதை வைத்து கொண்டு போகணும். திலகம் மாதிரி வச்சுட்டு போனீங்கன்னா தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகும். இது கொஞ்சம் விலை அதிகம்தான். பட் இருந்தாலும் இதனுடைய அந்த செயல் ஆக்கம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் வாங்கி பயன்படுத்துங்கள். உழைப்பு இருக்கணும், உழைப்போடு சேர்த்து அதிர்ஷ்டமாக இருக்கணும். அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய யோக வசியமை இப்பொழுது நீங்கள் பார்க்குறது வந்து யோக வசியமை அப்படின்னு இதுக்கு பேர். பல்வேறு மூலிகைகளை கொண்டு பல்வேறு மந்திரங்கள் உச்சரித்து உருவேற்றப்படக்கூடியது. அதாவது டெய்லியும் அதுக்கு வந்து மந்திரங்கள் சொல்லிகிட்டே இருந்து அது பவர் ஏற்றுறது. இதை அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், அப்புறம் ஜனம் பொதுமக்கள் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர், அதே போல் வந்து மக்களை சார்ந்து கடை வச்சிருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட 6 மாத காலங்கள் வரை வரக்கூடியது. டெய்லியும் இதை வைத்து கொண்டு போகணும். திலகம் மாதிரி வச்சுட்டு போனீங்கன்னா தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகும். இது கொஞ்சம் விலை அதிகம்தான். பட் இருந்தாலும் இதனுடைய அந்த செயல் ஆக்கம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் வாங்கி பயன்படுத்துங்கள். உழைப்பு இருக்கணும், உழைப்போடு சேர்த்து அதிர்ஷ்டமாக இருக்கணும். அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய யோக வசியமை இப்பொழுது நீங்கள் பார்க்குறது வந்து யோக வசியமை அப்படின்னு இதுக்கு பேர். பல்வேறு மூலிகைகளை கொண்டு பல்வேறு மந்திரங்கள் உச்சரித்து உருவேற்றப்படக்கூடியது. அதாவது டெய்லியும் அதுக்கு வந்து மந்திரங்கள் சொல்லிகிட்டே இருந்து அது பவர் ஏற்றுறது. இதை அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், அப்புறம் ஜனம் பொதுமக்கள் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர், அதே போல் வந்து மக்களை சார்ந்து கடை வச்சிருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட 6 மாத காலங்கள் வரை வரக்கூடியது. டெய்லியும் இதை வைத்து கொண்டு போகணும். திலகம் மாதிரி வச்சுட்டு போனீங்கன்னா தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகும். இது கொஞ்சம் விலை அதிகம்தான். பட் இருந்தாலும் இதனுடைய அந்த செயல் ஆக்கம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் வாங்கி பயன்படுத்துங்கள். உழைப்பு இருக்கணும், உழைப்போடு சேர்த்து அதிர்ஷ்டமாக இருக்கணும். அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய யோக வசியமை இப்பொழுது நீங்கள் பார்க்குறது வந்து யோக வசியமை அப்படின்னு இதுக்கு பேர். பல்வேறு மூலிகைகளை கொண்டு பல்வேறு மந்திரங்கள் உச்சரித்து உருவேற்றப்படக்கூடியது. அதாவது டெய்லியும் அதுக்கு வந்து மந்திரங்கள் சொல்லிகிட்டே இருந்து அது பவர் ஏற்றுறது. இதை அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், அப்புறம் ஜனம் பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர், அதே போல் வந்து மக்களை சார்ந்து கடை வச்சிருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட 6 மாத காலங்கள் வரை வரக்கூடியது. டெய்லியும் இதை வைத்து கொண்டு போகணும். திலகம் மாதிரி வச்சுட்டு போனீங்கன்னா தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகும். இது கொஞ்சம் விலை அதிகம்தான். பட் இருந்தாலும் இதனுடைய அந்த செயல் ஆக்கம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் வாங்கி பயன்படுத்துங்கள். உழைப்பு இருக்கணும், உழைப்போடு சேர்த்து அதிர்ஷ்டமாக இருக்கணும். அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய யோக வசியமை இப்பொழுது நீங்கள் பார்க்குறது வந்து யோக வசியமை அப்படின்னு இதுக்கு பேர். பல்வேறு மூலிகைகளை கொண்டு பல்வேறு மந்திரங்கள் உச்சரித்து உருவேற்றப்படக்கூடியது. அதாவது டெய்லியும் அதுக்கு வந்து மந்திரங்கள் சொல்லிகிட்டே இருந்து அது பவர் ஏற்றுறது. இதை அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், அப்புறம் ஜனம் பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர், அதே போல் வந்து மக்களை சார்ந்து கடை வச்சிருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட 6 மாத காலங்கள் வரை வரக்கூடியது. டெய்லியும் இதை வைத்து கொண்டு போகணும். திலகம் மாதிரி வச்சுட்டு போனீங்கன்னா தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகும். இது கொஞ்சம் விலை அதிகம்தான். பட் இருந்தாலும் இதனுடைய அந்த செயல் ஆக்கம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் வாங்கி பயன்படுத்துங்கள். உழைப்பு இருக்கணும், உழைப்போடு சேர்த்து அதிர்ஷ்டமாக இருக்கணும். அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய யோக வசியமை இப்பொழுது நீங்கள் பார்க்குறது வந்து யோக வசியமை அப்படின்னு இதுக்கு பேர். பல்வேறு மூலிகைகளை கொண்டு பல்வேறு மந்திரங்கள் உச்சரித்து உருவேற்றப்படக்கூடியது. அதாவது டெய்லியும் அதுக்கு வந்து மந்திரங்கள் சொல்லிகிட்டே இருந்து அது பவர் ஏற்றுறது. இதை அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், அப்புறம் ஜனம் பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர், அதே போல் வந்து மக்களை சார்ந்து கடை வச்சிருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட 6 மாத காலங்கள் வரை வரக்கூடியது. டெய்லியும் இதை வைத்து கொண்டு போகணும். திலகம் மாதிரி வச்சுட்டு போனீங்கன்னா தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகும். இது கொஞ்சம் விலை அதிகம்தான். பட் இருந்தாலும் இதனுடைய அந்த செயல் ஆக்கம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் வாங்கி பயன்படுத்துங்கள். உழைப்பு இருக்கணும், உழைப்போடு சேர்த்து அதிர்ஷ்டமாக இருக்கணும். அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய யோக வசியமை இப்பொழுது நீங்கள் பார்க்குறது வந்து யோக வசியமை அப்படின்னு இதுக்கு பேர். பல்வேறு மூலிகைகளை கொண்டு பல்வேறு மந்திரங்கள் உச்சரித்து உருவேற்றப்படக்கூடியது. அதாவது டெய்லியும் அதுக்கு வந்து மந்திரங்கள் சொல்லிகிட்டே இருந்து அது பவர் ஏற்றுறது. இதை அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், அப்புறம் ஜனம் பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர், அதே போல் வந்து மக்களை சார்ந்து கடை வச்சிருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட 6 மாத காலங்கள் வரை வரக்கூடியது. டெய்லியும் இதை வைத்து கொண்டு போகணும். திலகம் மாதிரி வச்சுட்டு போனீங்கன்னா தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகும். இது கொஞ்சம் விலை அதிகம்தான். பட் இருந்தாலும் இதனுடைய அந்த செயல் ஆக்கம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் வாங்கி பயன்படுத்துங்கள். உழைப்பு இருக்கணும், உழைப்போடு சேர்த்து அதிர்ஷ்டமாக இருக்கணும். அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய யோக வசியமை இப்பொழுது நீங்கள் பார்க்குறது வந்து யோக வசியமை அப்படின்னு இதுக்கு பேர். பல்வேறு மூலிகைகளை கொண்டு பல்வேறு மந்திரங்கள் உச்சரித்து உருவேற்றப்படக்கூடியது. அதாவது டெய்லியும் அதுக்கு வந்து மந்திரங்கள் சொல்லிகிட்டே இருந்து அது பவர் ஏற்றுறது. இதை அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், அப்புறம் ஜனம் பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர், அதே போல் வந்து மக்களை சார்ந்து கடை வச்சிருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட 6 மாத காலங்கள் வரை வரக்கூடியது. டெய்லியும் இதை வைத்து கொண்டு போகணும். திலகம் மாதிரி வச்சுட்டு போனீங்கன்னா தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகும். இது கொஞ்சம் விலை அதிகம்தான். பட் இருந்தாலும் இதனுடைய அந்த செயல் ஆக்கம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் வாங்கி பயன்படுத்துங்கள். உழைப்பு இருக்கணும், உழைப்போடு சேர்த்து அதிர்ஷ்டமாக இருக்கணும். அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய யோக வசியமை இப்பொழுது நீங்கள் பார்க்குறது வந்து யோக வசியமை அப்படின்னு இதுக்கு பேர். பல்வேறு மூலிகைகளை கொண்டு பல்வேறு மந்திரங்கள் உச்சரித்து உருவேற்றப்படக்கூடியது. அதாவது டெய்லியும் அதுக்கு வந்து மந்திரங்கள் சொல்லிகிட்டே இருந்து அது பவர் ஏற்றுறது. இதை அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், அப்புறம் ஜனம் பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர், அதே போல் வந்து மக்களை சார்ந்து கடை வச்சிருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட 6 மாத காலங்கள் வரை வரக்கூடியது. டெய்லியும் இதை வைத்து கொண்டு போகணும். திலகம் மாதிரி வச்சுட்டு போனீங்கன்னா தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகும். இது கொஞ்சம் விலை அதிகம்தான். பட் இருந்தாலும் இதனுடைய அந்த செயல் ஆக்கம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் வாங்கி பயன்படுத்துங்கள். உழைப்பு இருக்கணும், உழைப்போடு சேர்த்து அதிர்ஷ்டமாக இருக்கணும். அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய யோக வசியமை இப்பொழுது நீங்கள் பார்க்குறது வந்து யோக வசியமை அப்படின்னு இதுக்கு பேர். பல்வேறு மூலிகைகளை கொண்டு பல்வேறு மந்திரங்கள் உச்சரித்து உருவேற்றப்படக்கூடியது. அதாவது டெய்லியும் அதுக்கு வந்து மந்திரங்கள் சொல்லிகிட்டே இருந்து அது பவர் ஏற்றுறது. இதை அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், அப்புறம் ஜனம் பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர், அதே போல் வந்து மக்களை சார்ந்து கடை வச்சிருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட 6 மாத காலங்கள் வரை வரக்கூடியது. டெய்லியும் இதை வைத்து கொண்டு போகணும். திலகம் மாதிரி வச்சுட்டு போனீங்கன்னா தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகும். இது கொஞ்சம் விலை அதிகம்தான். பட் இருந்தாலும் இதனுடைய அந்த செயல் ஆக்கம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் வாங்கி பயன்படுத்துங்கள். உழைப்பு இருக்கணும், உழைப்போடு சேர்த்து அதிர்ஷ்டமாக இருக்கணும். அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய யோக வசியமை இப்பொழுது நீங்கள் பார்க்குறது வந்து யோக வசியமை அப்படின்னு இதுக்கு பேர். பல்வேறு மூலிகைகளை கொண்டு பல்வேறு மந்திரங்கள் உச்சரித்து உருவேற்றப்படக்கூடியது. அதாவது டெய்லியும் அதுக்கு வந்து மந்திரங்கள் சொல்லிகிட்டே இருந்து அது பவர் ஏற்றுறது. இதை அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், அப்புறம் ஜனம் பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர், அதே போல் வந்து மக்களை சார்ந்து கடை வச்சிருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட 6 மாத காலங்கள் வரை வரக்கூடியது. டெய்லியும் இதை வைத்து கொண்டு போகணும். திலகம் மாதிரி வச்சுட்டு போனீங்கன்னா தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகும். இது கொஞ்சம் விலை அதிகம்தான். பட் இருந்தாலும் இதனுடைய அந்த செயல் ஆக்கம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் வாங்கி பயன்படுத்துங்கள். உழைப்பு இருக்கணும், உழைப்போடு சேர்த்து அதிர்ஷ்டமாக இருக்கணும். அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய யோக வசியமை இப்பொழுது நீங்கள் பார்க்குறது வந்து யோக வசியமை அப்படின்னு இதுக்கு பேர். பல்வேறு மூலிகைகளை கொண்டு பல்வேறு மந்திரங்கள் உச்சரித்து உருவேற்றப்படக்கூடியது. அதாவது டெய்லியும் அதுக்கு வந்து மந்திரங்கள் சொல்லிகிட்டே இருந்து அது பவர் ஏற்றுறது. இதை அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், அப்புறம் ஜனம் பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர், அதே போல் வந்து மக்களை சார்ந்து கடை வச்சிருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட 6 மாத காலங்கள் வரை வரக்கூடியது. டெய்லியும் இதை வைத்து கொண்டு போகணும். திலகம் மாதிரி வச்சுட்டு போனீங்கன்னா தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகும். இது கொஞ்சம் விலை அதிகம்தான். பட் இருந்தாலும் இதனுடைய அந்த செயல் ஆக்கம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் வாங்கி பயன்படுத்துங்கள். உழைப்பு இருக்கணும், உழைப்போடு சேர்த்து அதிர்ஷ்டமாக இருக்கணும். அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய யோக வசியமை இப்பொழுது நீங்கள் பார்க்குறது வந்து யோக வசியமை அப்படின்னு இதுக்கு பேர். பல்வேறு மூலிகைகளை கொண்டு பல்வேறு மந்திரங்கள் உச்சரித்து உருவேற்றப்படக்கூடியது. அதாவது டெய்லியும் அதுக்கு வந்து மந்திரங்கள் சொல்லிகிட்டே இருந்து அது பவர் ஏற்றுறது. இதை அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், அப்புறம் ஜனம் பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர், அதே போல் வந்து மக்களை சார்ந்து கடை வச்சிருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட 6 மாத காலங்கள் வரை வரக்கூடியது. டெய்லியும் இதை வைத்து கொண்டு போகணும். திலகம் மாதிரி வச்சுட்டு போனீங்கன்னா தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகும். இது கொஞ்சம் விலை அதிகம்தான். பட் இருந்தாலும் இதனுடைய அந்த செயல் ஆக்கம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் வாங்கி பயன்படுத்துங்கள். உழைப்பு இருக்கணும், உழைப்போடு சேர்த்து அதிர்ஷ்டமாக இருக்கணும். அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய யோக வசியமை இப்பொழுது நீங்கள் பார்க்குறது வந்து யோக வசியமை அப்படின்னு இதுக்கு பேர். பல்வேறு மூலிகைகளை கொண்டு பல்வேறு மந்திரங்கள் உச்சரித்து உருவேற்றப்படக்கூடியது. அதாவது டெய்லியும் அதுக்கு வந்து மந்திரங்கள் சொல்லிகிட்டே இருந்து அது பவர் ஏற்றுறது. இதை அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், அப்புறம் ஜனம் பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர், அதே போல் வந்து மக்களை சார்ந்து கடை வச்சிருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட 6 மாத காலங்கள் வரை வரக்கூடியது. டெய்லியும் இதை வைத்து கொண்டு போகணும். திலகம் மாதிரி வச்சுட்டு போனீங்கன்னா தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகும். இது கொஞ்சம் விலை அதிகம்தான். பட் இருந்தாலும் இதனுடைய அந்த செயல் ஆக்கம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் வாங்கி பயன்படுத்துங்கள். உழைப்பு இருக்கணும், உழைப்போடு சேர்த்து அதிர்ஷ்டமாக இருக்கணும். அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய யோக வசியமை இப்பொழுது நீங்கள் பார்க்குறது வந்து யோக வசியமை அப்படின்னு இதுக்கு பேர். பல்வேறு மூலிகைகளை கொண்டு பல்வேறு மந்திரங்கள் உச்சரித்து உருவேற்றப்படக்கூடியது. அதாவது டெய்லியும் அதுக்கு வந்து மந்திரங்கள் சொல்லிகிட்டே இருந்து அது பவர் ஏற்றுறது. இதை அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், அப்புறம் ஜனம் பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர், அதே போல் வந்து மக்களை சார்ந்து கடை வச்சிருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட 6 மாத காலங்கள் வரை வரக்கூடியது. டெய்லியும் இதை வைத்து கொண்டு போகணும். திலகம் மாதிரி வச்சுட்டு போனீங்கன்னா தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகும். இது கொஞ்சம் விலை அதிகம்தான். பட் இருந்தாலும் இதனுடைய அந்த செயல் ஆக்கம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் வாங்கி பயன்படுத்துங்கள். உழைப்பு இருக்கணும், உழைப்போடு சேர்த்து அதிர்ஷ்டமாக இருக்கணும். அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய யோக வசியமை இப்பொழுது நீங்கள் பார்க்குறது வந்து யோக வசியமை அப்படின்னு இதுக்கு பேர். பல்வேறு மூலிகைகளை கொண்டு பல்வேறு மந்திரங்கள் உச்சரித்து உருவேற்றப்படக்கூடியது. அதாவது டெய்லியும் அதுக்கு வந்து மந்திரங்கள் சொல்லிகிட்டே இருந்து அது பவர் ஏற்றுறது. இதை அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், அப்புறம் ஜனம், பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர், அதே போல் வந்து மக்களை சார்ந்து கடை வச்சிருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட 6 மாத காலங்கள் வரை வரக்கூடியது. டெய்லியும் இதை வைத்து கொண்டு போகணும். திலகம் மாதிரி வச்சுட்டு போனீங்கன்னா தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகும். இது கொஞ்சம் விலை அதிகம்தான். பட் இருந்தாலும் இதனுடைய அந்த செயல் ஆக்கம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் வாங்கி பயன்படுத்துங்கள். உழைப்பு இருக்கணும், உழைப்போடு சேர்த்து அதிர்ஷ்டமாக இருக்கணும். அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய யோக வசியமை இப்பொழுது நீங்கள் பார்க்குறது வந்து யோக வசியமை அப்படின்னு இதுக்கு பேர். பல்வேறு மூலிகைகளை கொண்டு பல்வேறு மந்திரங்கள் உச்சரித்து உருவேற்றப்படக்கூடியது. அதாவது டெய்லியும் அதுக்கு வந்து மந்திரங்கள் சொல்லிகிட்டே இருந்து அது பவர் ஏற்றுறது. இதை அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், அப்புறம் ஜனம், பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர், அதே போல் வந்து மக்களை சார்ந்து கடை வச்சிருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட 6 மாத காலங்கள்.